Pandian store serial அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம raaji வந்து கண்ணனை பார்த்துட்டு துரத்தி எப்படியாச்சும் பிடிச்சிடணும் அப்படின்னு போனாங்க இல்லையா? ஆனா ராஜியால கண்ணனை துரத்தி பிடிக்க முடியல. அதே டைம்ல raaji திருடன் திருடன் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே தானே துரத்துனாங்க. அதை யாரோ போட்டோ எடுத்துட்டாங்களாட்டுக்கு. போட்டோ எடுத்தவங்க சும்மா இல்லாம பத்திரிகையெல்லாம் போட்டு விட்டு விளம்பரப்படுத்திட்டாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஊர்ல திருடனை துரத்துன வீரமங்கை அப்படின்னு சொல்லி பத்திரிகையெல்லாம் போட்டு ஒரு நியூஸ் மாதிரி அது வந்துருது. இப்ப இத வீட்டுல எல்லாருமே பாத்துறாங்க. பாண்டியனும் பார்த்துட்டு, என்ன raaji நேத்து ஏதாச்சும் வீர சாகசம் ஏதாவது பண்ணுனியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. raaji அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லவே இல்லையே அப்படின்னு சமாளிக்கிறாங்க. ஆனா அதை தான் பேப்பர்லயே வந்துருச்சே அப்படின்னு சொல்லி பேப்பரை எடுத்து காமிச்சா அதுல வந்து நியூஸ் போட்டிருக்கு. நல்ல வேளை அது என்ன விஷயம், எதுக்காக raaji துரத்துனா அப்படிங்கறது வந்து போடல. சோ அதுவும் தெரியாது இல்லையா? சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. raaji கண்டிப்பா வேற ஏதாச்சும் ஒரு கட்டுக்கதையை தான் சொல்ல போறாங்க. இந்த மாதிரி ஒரு நகையை திருடிக்கிட்டு ஒருத்தன் ஓடுனா வேறவங்களோட நகையை திருடிக்கிட்டு அவங்கள துரத்திக்கிட்டு தான் ஓடுனேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு பொய்யை சொல்லி தான் சமாளிக்க போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.